எல்லாரும் அப்படி பைபிளை கையில் எடுத்துக்கோங்க. இந்த வேதத்துக்கு நான் தூரம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்பா கிட்ட. இந்த வேதத்துக்கு நான் எவ்வளவு சமீபமா இருக்கிறேனோ அவ்வளவுதான் இயேசுவுக்கு சமீபமா இருக்கேன். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் பைபிளுக்கு இடையே இருக்கிற உறவு. நம் தேவைக்கு வேதத்தை எடுக்கிறவர்களா இருக்கவே கூடாது. நமக்கு எப்பவுமே வேதம். அடிக்கடி என் கை போனை தொடுதே, அப்படி பைபிளை தொடட்டும்பா. சும்மா இருக்கும் போதெல்லாம் Message வந்தான்லாம் போனை பார்க்கிறோமே, அப்படி பைபிளை பார்க்க வைங்கப்பா. என்னை பார்க்கிறவங்க சொல்லணும், இவன் இவன் வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான். ஆமே, வேதத்துக்கு அடிக்ட் ஆயிட்டான். இதான் என்ன பத்தின கம்ப்ளைண்டா இருக்கணும். ஆண்டவரே நெஞ்சோட சேர்த்து வச்சு சொல்லுங்க, வேதத்தை அறி தினம்தோறும் தேவா. இப்போ இருக பிடிச்சிட்டு சொல்லுங்க, உமக்கும் முழங்காலில் நிற்க தினந்தோறும் தேவா உமக்கும் எனக்கும் இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பு. நோருக்கும் ஊருக்கும் உடையும் வானையும் உமக்கே உகந்த தூய சரீரமாய் ஐம்பொறிகளையும் இயேசுவே ஆவியால் வெற்றி வாழ்க்கையுள்ள வெற்றி வாழ்க்கையுள்ள அக்கினி அக்கினி ஐம்பொறிகளையும் உமக்குள் இயேசுவே ஆவியா வெற்றி வாழ்க்கையுள்ள ஆமே ஆமே.